திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் நிமித்தமாக செபுலோன் மற்றும் நப்தலி தேசத்தின் கடலோரத்தில் இருக்கிற கப்பர்நகூம் பட்டணத்தில் வசித்து வந்தார். கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதிகளுடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. கப்பர்நகூம் பட்டணத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் மன கடினமுள்ளவர்களாய் இருந்தார்கள். அதாவது அவர்கள் ஆண்டவருடைய மற்றும் ஆவிக்குரிய விஷயங்களின் அறிவிலிருந்து தூரமாய் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் மற்றும் அற்புதங்களை பார்த்த பிறகும் தங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பாமல் இருந்தார்கள். அதாவது பாவத்தின் அந்தகாரத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். இது நிமித்தமாக அவர்களை பாவத்தின் தேசத்தில் மற்றும் இருட்டில் குடியிருப்பவர்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய அவஸ்தையும் இதுவே. அதாவது அவர்கள் பாவத்தின் அந்தகாரத்தில், மரித்தவர்களின் தேசத்தில் மற்றும் இருளில் உட்கார்ந்திருக்கிறார்கள். மனுக்குலத்தை இந்த பயங்கரமான நிலைமையிலிருந்து விடுவிப்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் பலியானார் மற்றும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக பாவம் மற்றும் மரணத்தை ஜெயித்தார். எல்லா பாவிகளுக்காக பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்த வெளிச்சம் அவரே. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாவத்தின் அந்தகாரத்திலிருந்து வெளியேறி ஆண்டவருடைய வெளிச்சத்தில் பிரவேசிக்கிறார்கள். மேலும் மரணத்தின் தாக்கத்திலிருந்து விடுதலையாகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் பாவம் மற்றும் மரணத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாக இருக்கிறது.